எதுக்கு சமூக நீதி பத்தி பேசுறீங்க? என்னமோ நேத்து வந்த தீர்ப்பு வந்து இவங்க திராவிட ஆட்சிக்கு கிடைத்த ஒரு வெற்றி. என்ன திராவிட ஆட்சி? என்ன வெற்றி உங்களுக்கு? இது எங்க ஐயா போராடினாரு, அருந்ததியர்களுக்காக எங்க ஐயா எத்தனையோ போராட்டம் நடத்தினாரு. அந்த குழுவா அன்றைய முதலமைச்சர் கலைஞர் அவர்கிட்ட போய் அனுப்பி வைத்தாரு. உங்களுக்கு உண்மையிலே அருந்ததியர் மீது அக்கறை இருந்ததுன்னா நீங்க 67ல நீங்க கொடுத்துருக்கணும் அவங்களுக்கு. அதன் பிறகு எத்தனை முறை ஆட்சிக்கு வந்தீங்க? அப்ப கொடுத்தீங்களா? இல்ல. நாங்க போராட்டத்துக்கு பிறகுதான் நீங்க உங்களுக்கு தோணுது. அது உங்களுக்கு உண்மையிலே உங்களுக்கு சமூக நீதி அக்கறை இருந்திருந்தா நீங்க என்னைக்கு ஆட்சிக்கு வந்தீங்க? 67ல முறை வந்தீங்க, 71ல மறுபடியும் வெற்றி பெற்றீங்க, திருப்பி 89ல வந்தீங்க, அதன் பிறகு 96ல வந்தீங்க. அப்பெல்லாம் உங்களுக்கு கொடுக்க முடியல. எங்க ஐயா அப்புறம் போராடி அருந்ததியர்களுக்காக போராடிய பிறகுதான் அதன் பிறகு ஜனார்தனன் குழு பரிந்துரைன்னு சொல்றீங்க. இதே ஜனார்தனன் குழு, அருந்ததியருக்கு பரிந்துரை செய்த ஜனார்தனன் குழு வன்னியர்களுக்கும் பரிந்துரை செய்திருக்கின்றார். அப்போ அதுக்கு ஒரு நியாயம், இதுக்கு ஒரு நியாயமா? எல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்.